சில அறிவிப்புகளை மற்றும் சுருக்கமாக படிக்க விரும்புகிறேன். அறிவிப்புகள் ஒன்று, மின் ஆளுமை இயக்குநரகத்தில் தனித்து இயங்கும் ஒழுங்குமுறை அமைப்பினை உருவாக்குதல். டிஎன்இஜிஎல்ல எத்தனையோ புரோகிராமுக்கு மகளிர் உரிமை தொகை உள்ளிட்டு ஃபேமிலி டேட்டா பேஸ் உள்ளிட்டு எல்லா பணியும் அதில் நடக்கும் போது ஒரே நிறுவனம் செயலிலும் கண்காணிப்பிலும் தணிக்கையிலும் இருக்கிறது சரியில்லை என்ற அடிப்படையில் நான் பல இடங்களில் பணி செய்த இடங்களில் நான் கண்டறிந்திருக்கிறேன். நிதித்துறையிலும் அதே மாதிரி தணிக்கையையும் செயலையும் பிரித்தோம். அதே போல் இந்த இடத்தில் அந்த ஸ்டாண்டர்ட் செட்டிங், ஓவர்சைட், கம்ப்ளையன்ஸ் இதெல்லாம் செயல்படுத்தும் நிறுவனத்திலிருந்து பிரித்து தனியாக இயக்கப் போகிறோம். இரண்டாவது அறிக்கை, தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் கீழ் செயல்படும் நிறுவனங்களை மறுசீரமைத்தல். ஏற்கனவே நான் கூறினது போல டாக் டிவி ஒரு உதாரணமாக இருந்தாலும் எட்டு நிறுவனங்கள், அதாவது ரெஜிஸ்டர்ட் சொசைட்டிஸாகவோ இல்லை ரெஜிஸ்டர்ட் செக்ஷன் எயிட் கம்பெனிஸாகவோ இருக்கும் இடத்தில் இதையெல்லாம் கம்ப்ளையன்ஸ், அதாவது ஆடிட் சரியான நேரத்தில் வரணும், பேலன்ஸ் ஷீட் சரியான நேரத்தில் வரணும், இதெல்லாம் செய்கிறதுக்காக இந்த எட்டு நிறுவனங்களுக்கும் சீர்திருத்தி உங்கள் செயல்பாட்டை சிறப்பிக்கிறதுக்கு. மூன்றாவது, பெருங்குடியில் தகவல் தொழில்நுட்ப பூங்கா மற்றும் அலுவலக இடவசதி அமைத்தல். சுமார் மூணு புள்ளி ஆறு ஏக்கர் நிலத்தில் பெருங்குடியில் ஏற்கனவே பெரிய டிமாண்ட் இருக்கிற சூழ்நிலையில் அந்த நிலத்திற்கு வெளிப்படைத்தன்மையுடன் ஒரு முறையில் அங்கே ஒரு ஐடி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உருவாக்குது. நாலாவது, புவிசார் புவிசார் கட்டமைப்பு உருவாக்கம். ஏற்கனவே டிஎன்ஜிஐஎஸ் என்ற ஜியோகிராபிக்கல் இன்ஃபர்மேஷன் சிஸ்டம்ஸ் டீம் ஒன்று இ சேவை டிஎன்இஜிஎல்ல செயல்பட்டு வருகிறது. ஆனால் தனித்தனி இப்போ பட்டா வழங்குதல், சேவை பண்ணுறது, இல்லை அரசு ரெக்கார்ட்ஸ் ஃபார் லேண்ட் மேனேஜ்மெண்ட், இதெல்லாம் அந்த ஜிஐஎஸ் இல்லாமல் வெறும் பேப்பரோடு இருக்கிறது, இல்லை ரெக்கார்டோடு இருக்கிறது. எனவே differential global positioning system system வச்சும் கண்டினியூஸ்லி ஆப்ரேட்டிங் ரெஃபரன்ஸ் ஸ்டேஷன், நம்மளே அந்த கேப் என்னன்னு கண்டுபிடிக்கிற அளவுக்கு சேட்டலைட்டுக்கும் உண்மைக்கும் வித்தியாசம் சொல்கிற அளவுக்கும் உருவாக்கி அரசோடைய அனைத்து சேவைகளும் இந்த லொக்கேஷன் ஸ்பெசிஃபிக்காக டேகோட செயல்படுத்துறதுக்கு ஒரு அறிவிப்பு. ஐந்தாவது, ஆரம்ப சுகாதார நிலையங்கள், அரசு கல்லூரிகள், அதாவது மருத்துவக் கல்லூரிகள் மற்றும் பிற நிறுவனங்களுக்கு அதிவேக இணை அலைக்கரை அலைக்கற்றை வாதியை, அதாவது ஃபைபர் டான் டான்ஃபிநெட் ஃபைபர் நெட் வந்தவுடன் இந்த பிஹெச்சிஸ், குறிப்பாக ரூரல் பிஹெச்சிஸ் மற்றும் மெடிக்கல் காலேஜஸ், மெடிக்கல் சர்வீசஸ் எல்லாம் லோ காஸ்ட் இல்லை ஜீரோ காஸ்டில் இன்டிகிரேட் பண்ணி எல்லாத்துக்கும் ரிமோட் ஆக்சஸ் கிடைக்கிற அளவில் இந்த சர்வீஸ் உருவாக்குறது. ஆறாவது, குறைந்த கட்டணத்தில் இணையதள தொலைக்காட்சி சேவைகள் வழங்குதல். அதான் ஏற்கனவே மாண்பு உறுப்பினர் பாபு கேட்டும்போது நான் சொன்னது. இந்த பிராட்பேண்ட் எல்லாம் இன்டர்மீடியட் ஸ்டெப். இவென்ச்சுவலி எங்களுடைய விருப்பம் வந்து ஃபோர் கேக்கு மேல் ஹை டெஃபினேஷனாக இந்த டான்ஃபினெட் மூலமாக ஐபிடிவி வழங்குது. ஏழாவது, Tamilnadu டீப் டெக் பாலிசி உருவாக்கம். டீப் டெக்கில் Tamilnadu ஏற்கனவே இந்திய அளவில் ஒரு முன்ன முன்னோடி மாநிலமாக இருந்தாலும் உலக அளவிலேயே நம்ம இருக்க வேண்டும் என்ற காரணத்துக்காக ஏற்கனவே இந்த ஃபின்லாண்ட் டீம், அது இல்லாமல் முந்தா நேற்று நேஷ்னல் குவாண்டம் கம்ப்யூட்டிங் மிஷனுடைய தலைவர் திரு அஜய் சௌத்ரி வந்திருந்தார். இந்த மாதிரி இணைப்புகளோடு ஐஐடி மெட்ராஸ் ரிசர்ச் பார்க் மற்றும் நம்மளுடைய ஐடிஎன்டி மற்றும் நேஷ்னல் மிஷனோடு சேர்ந்து ஒரு டீப் டெக் சிஸ்டம் உருவாக்குறதுக்கு ஒரு பாலிசி இங்கே உருவாக்கப்படும். எட்டாவது, Tamilnadu அறிவுசார் சொத்துரிமை கண்டுபிடிப்புகளின் மாநாட்டை ஆண்டுதோறும் நடத்துதல். ஆர்என்டிலையும் பேட்டன் ஃபைலிங்லையும் Tamilnadu முதல் இருக்க இடத்தில் இருக்கிற சூழ்நிலையில் இதை இன்னும் ஊக்குவிக்கிறதுக்கும் இதை from I P to execution, from intellectual property to execution, from patent to execution பண்ணுறதுக்கும் ஆண்டுதோறும் ஐஎன் டு டிஎன், அதாவது இன்னோவேஷன் இன் டிஎன் பண்ணுறதுக்கு ஒரு ஆனுவல் கான்ஃபரன்ஸ் நடத்தப்படும். இந்த ஆண்டு அடுத்த மாதத்திலேயே நடத்த இருக்கிறோம். ஒன்பதாவது, அரசு தொழில் பயிற்சி நிலையங்கள், அதாவது கவர்மெண்ட் ஐடிஐஸ் மற்றும் அரசு பல்தொ தொழில்நுட்ப கல்லூரிகள் பாலிடெக்னிக்ஸ் ஆகியோருக்கு ஐசிடி அகாடமி, நான் ஏற்கனவே சொன்னேன், நாட்டிலேயே முதல் ட்ரைனிங் அகாடமியாக இருக்கிறது இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜியில். பத்து மாநிலங்களில் அலுவலகம் வைத்து, இது Tamilnadu அரசு மா நிறுவனமாக இருந்தாலும் இந்த அளவுக்கு நாட்டிலேயே முதல் அளவில் இருக்கிறதை நம்ம இளைஞர்களுக்கு கூடுதல் கவனம் செலுத்தும் வகையில் அரசுடைய அனைத்து ஐடிஐக்கும் ஐசிடி அகாடமி, அது பாலிடெக்னிக்கும் ஐசிடி அகாடமி இலவசமாக மெம்பர்ஷிப் கொடுத்து அங்கே இருக்கிற மாணவர்களுக்கு இந்த அட்வான்ஸ் ட்ரைனிங்கும் கொடுக்கறதுக்கு ஒரு வழிவகுக்கும். பத்தாவது, ஐசிடி அகாடமியில் ஒரு செயல்முறை ஆராய்ச்சி, அதாவது அப்ளைட் ரிசர்ச் சென்டர், எப்படி லேட்டஸ்ட் டெக்னாலஜிஸை பயன்பாட்டுக்கும் கல்வி ப்ராக்டிக்கல் ட்ரைனிங்க்கும் கொண்டு போகிறது என்றது சிறப்பிக்கிறதுக்கு ஒரு அப்ளைட் ரிசர்ச் சென்டர். பதினொன்று, Tamil கற்றல் கற்பித்தல் செயல்பாடுகள் விரிவாக்கம். டிவிஏ Tamil வர்ச்சுவல் அகாடமியில் ஏற்கனவே பல வகையில் from teacher certification, teacher deputation, டீச்சர் டிகிரி, அது இல்லாமல் ரிமோட் லேர்னிங் எல்லாம் ஏற்கனவே இருக்கிற முயற்சிகளை சிறப்பிக்கும் வகையில் கூடுதல் ஒரு ஐம்பது லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும். பன்னெண்டு, கனித்தமிழ் தொடர் சொற்பொழிவு ஆனுவல் லெக்சர்ஸ் கனித்தமிழை பற்றி மூணு லட்சம் ரூபாயில் ஆண்டுதோறும் நடத்தப்படும். பதிமூணு, மூன்று ஆண்டுகளுக்கு ஒரு முறை பன்னாட்டு கனித்தமிழ் மாநாடு நடத்துதல். இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு Tamil இணையம் நைன்டி நைன் கான்ஃபரன்ஸ் நடந்த பிறகு அதே தேதிகளில் பிப்ரவரி எட்டு, ஒன்பது, பத்து இங்கே ரெண்டாயிரத்தி இருபத்தாம் ஆண்டில் சென்னையில் நடைபெற்றது. அதில் இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், மெஷின் லேர்னிங்கெல்லாம் முக்கியமாக கவனம் செலுத்தி பல போட்டிகள், ஹேக்கத்தான்லாம் நடத்தி பல வகையில் மாணவர்களுக்கும் ஆராய்ச்சி செய்கிறவர்களுக்கும், இன்னும் நான் சொல்வேன் என்றால் ரீஜனல் லாங்குவேஜில் வேற எந்த ஸ்டேட்டும் பண்ணாத அளவுக்கு இந்தியா அந்த பாஷ்யம் ஆட்களும் இங்கே வந்து அண்ணா யூனிவர்சிட்டியும் ஐஐடி மெட்ராஸும் தான் இப்போ லார்ஜ் லாங்குவேஜ் லேர்னிங் மாடலில் இந்தியாவில் இருக்கிற சிறந்த நிறுவனங்களாக இருக்கிறார்கள், கல்வி நிறுவனங்களாக. அதை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு பண்ணதை இன்னுமே மூணு ஆண்டுகளுக்கு ஒரு முறை பண்ணுறதற்கு ஒரு அறிவிப்பு இது. ஏனென்றால் தொழில்நுட்பம் அந் அந்த அளவுக்கு வேகமாக முன்னேறி கொண்டே இருக்கிறது. இறுதியாக பல பாரம்பரிய பல பழமையான தரவுகளை டிஜிட்டலைஸ் பண்ணி ஆன்லைன் ஆக்கி, அதாவது மாண்பு உறுப்பினர் அருள் கேட்ட மாதிரி இதை பரவுவதற்கு சுமார் பதினைந்து லட்சம் தரவுகளை பக்கங்களை இரண்டு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து இந்த முதல் ஆண்டு முயற்சியாக மேற்கொள்ளப்படும் என்று பதினாலாவது அறிவிப்பை கொடுத்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.